கண்ணனுடைய இருந்த இடம் இங்கே நம்ம கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு தான்.
கண்ணன் தான்.
ஆமாம், இங்கே வந்து சமாதி தான் இது. ட்ரிப்ளிகேணி கண்ணன் கோயில் தான் அது.
இப்போ இதனால தான் எல்லாம் தமிழ்நாடு மேலேயே ஃபோக்கஸ் பண்ணாங்களா சார்?
நாற்பதாயிரம் கோயிலுக்கு மேலே இருக்குது தமிழ்நாட்டில். உண்மையான இந்து மதம் இங்கே தான் இருக்குது. ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எங்கே இருக்கிறார்களோ அதுதான் ஒரிஜினல் இந்து மதம்.
எல்லாரும் இங்கே தானே இருந்தாங்க.
கதிர்காமம் தான் ஆறாவது படை வீடு. இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை இலங்கை பிரிஞ்சு தனியே போச்சு. பாஸ்போர்ட் வாங்கிட்டு போகணும்னு உடனே பழமுதிர் சோலை வந்து ஆக்சுவலாக ஆறாவது இருக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஆறுக்கு வந்து ஏதாவது காரணம் சொன்னோம்ல, அது வந்து ஔவையார் வந்து பழம் ஒன்று கலைஞ்சிருக்கும். முருகர் கேட்டார், சுட்ட பழம் ஒன்றுமா சுடாது.
சுடாத பழம் வேணுமான்னு.
இது பாரு, கதையே இவ்வளோ சீப்பாக்கிட்டானுங்க பாரு.
அதான் நம்ம ஆளுங்க பழத்தை வச்சு முடிச்சிடுறாங்களே.
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டான். ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் murugan பற்றி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான V. Sekhar அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் murugan.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
சித்தர்கள் சமாதி ஜீவ சமாதி போனாலே வைப் அப்படி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி முருகர் ஜீவ சமாதி அங்க உண்மையிலே இருக்கு அப்படின்னா அங்க போனா வைப்பை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் சார், இங்க முருகர் சமாதி இருக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு வைப் இருக்கான்னாங்க.
அதாவது எனக்கே ஒன்று சொல்கிறேன் நான். அங்கே வந்து அந்த சந்திரகுப்த மௌரியர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எம்டிஆர் துறவு பூண்டார் இல்லையா. அங்கே வந்து சந்திரகுப்த மௌரியர் தான் வந்து அங்கே சாமியார். அங்கே இருக்கிற சிலை, இந்த சிலை பாகு என்ன வந்தாலும் பாகுபலி சிலை தானே, அது பேர் பாகுபலி சிலை தான் நினைக்கிறேன்.
ஆமா சொன்னீங்க சொன்னீங்க. ஓ, அது பேரேவா?
ஆமாம், அது என்ன சிலைன்னா என்ன பாகு பத்தர் பாகு. அது மைசூரில் இருக்கிற சரவண ப பலபலா எல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பாகுபலி தான். அவர் பேர் பலி, என்னதோ பலி இருக்குது, பாகுபலி தான் வந்து நினைக்கிற சிலை அது.
மகாபலி. ஓகே.
அந்த இடம் தான் அது. அந்த இடத்துல வந்து முன்னாடி murugan இருந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, முருகனே வந்து துறவு பூண்டு தான் இருந்திருக்காரு. சாகும்போது முழு துறவியாக இருந்திருக்காரு. அந்த துறவு நிலையை மறைக்கிறதுக்கு தான் அந்த சிலையை வச்சு மறைச்சிருக்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா அந்த வைப்ரேஷன் கண்டிப்பாக சரவண பெலகுலா அந்த கோயிலில் கிடைக்கும்.
இல்லை கண்டிப்பாக ஒரு நாள் போகணும் சார் அதுக்கு. இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னா கண்டிப்பாக.
அது அது பக்கத்தில் போய் சுப்பிரமணியா கோயிலே நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
Okay sir.
நான் வந்து இதுக்காக வந்து எல்லாருடைய இதுவும் இருக்குது. ராமர் இருந்த இடம் தெரியுது, அது கண்ணன் இருந்த இடம், அது இன்னொரு நாளைக்கு தனி வச்சு.
ம் ஆனால் முருகர் மட்டும் என்னது வரைக்கும்
கண்ணனுடைய இருந்த இடம் இங்கே நம்ம கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு தான்.
கண்ணன் தான்.
ஆமாம், கிருஷ்ணான்பேட்டை, கண்ணன் பேட்டைன்னு இருக்குல்ல, என்ன கண்ணம்மாப்பேட்டை கிருஷ்ணாம்பேட்டையில் தான் வாரில் இறந்து போனார்.
ஓகே.
அவர் வந்து இங்கே தான் வந்து அது பண்ணார். கிருஷ்ணருக்கு வந்து சமாதி தான் இது. இது ட்ரிப்ளிகேணி பார்த்தன் சாரதி, அர்ஜுனனுடைய தேரோட்டி யாரு?
ஆமாம், தேர் ஓட்டணும்.
கண்ணன் தானே.
ஆமாம்,
கண்ணன் கோயில் தான் அது.
ஓ,
கண்ணனுக்கு நினைவாலயம் தான் அது.
இப்போ இதனால தான் எல்லா தமிழ்நாடு மேலேயே ஃபோக்கஸ் பண்ணாலா சார்? எல்லா கடவுளும் சங்கமிச்சிருக்க ஒரு இடம்னு சொல்லிட்டு
நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நாற்பதாயிரம் கோயிலுக்கு மேலே இருக்குது தமிழ்நாட்டில். உண்மையான இந்து மதம் இங்கே தான் இருக்குது. அது வந்து ஜெராக்ஸ். இது வடநாட்டில் இருக்கிற இப்போ இருக்கிற பிஜேபி சொல்கிற இந்து மதம் வந்து ஜெராக்ஸ். ஒரிஜினல் இந்து மதம் வந்து எங்கே இருக்குன்னாக்கா தென்னிந்தியாவில், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்குது. ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எங்கே இருக்கிறார்களோ அதுதான் ஒரிஜினல் இந்து மதம்.
எல்லாரும் இங்கே தானே இருந்தாங்க.
இல்லை, ஏன் இல்லை அங்கே இல்லை? இங்கே எம்பி மட்டும் நாற்பது நாம்ப, அவங்க வந்து முந்நூறுக்கு மேலே எங்கள் வடநாட்டில். ஆனால் ஆழ்வார் பூரா இங்கே நாம் வந்து நாயன்மார் அறுபத்தி நாலு இங்கே இருக்கிறோம். அங்கே வந்து முந்நூறு நாயன்மாருக்கு மேலே இருக்கணும்ல. ஒரு நாயன்மார் கிடையாது. ஆழ்வார் ஏன் இல்லைன்னா வைணவமும் சைவமும் தமிழ்நாட்டினுடைய சொத்துக்கள். இதனுடைய ஜெராக்ஸ் தான் வந்து ஜெராக்ஸை வச்சுக்கிட்டே சொத்தை ஆண்டுட்டு இருக்காங்க பிஜேபி. உனக்கு புரியுதுல்ல? பிஜேபின்னு இல்லை, வடநாட்டு அரசியல்வாதி.
ஓகே, தெளிவாக புரியுது சார். இப்போ ஐந்தாம் படை வீடு இதோட முடிஞ்சிருச்சா இல்லை ஆறாம் படை வீடு போயிடலாமா சார்?
போகலாம். இப்போ ஐந்தாம் படை வீடியில் வந்து முருகர் வந்து ஒரு டிசிஷன் சரியான விஷயம். ஒன்று, வள்ளியை வந்து ராணியாக டிக்ளேர் பண்ணிட்டார். ஒரு இப்பத்தி கணக்குல பார்த்தீங்கன்னா most backward lady, most பேக்வேர்டை சேர்ந்த, மோஸ்ட் பேக்வேர்டு கூட கிடையாது, மோஸ்ட் பேக்வேர்டை சேர்ந்த குரத்தி வள்ளி இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லீடர் வந்து முருகர், இன்டர்நேஷ்னல் லேடி யாரு?
ம் ம் வள்ளி.
வள்ளி. அப்போ இங்கிலாந்துல ராணின்றாங்களே, அந்த இடம் யாருக்கு கொடுக்கப்பட்டது?
வள்ளிக்கு.
வள்ளிக்கு கொடுக்கப்பட்டதுனால தான் இங்கிலாந்துல ராணி வந்து அந்த பேர் வருதாங்க. இந்த ராணியை ராணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பழக்கம் இருக்கு இல்லையா, இது இங்க வள்ளி தான் வந்து வேர்ல்டுல வந்து ஃபர்ஸ்ட் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இடம் வந்தது.
ஓகே. ஓ
சிவன் வந்து மீனாட்சி கொடுத்தாரு, அதை ஃபாலோ பண்ணி இவர் கொடுக்குறாரு.
ஓகே.
கிட்டத்தட்ட வள்ளி என்பவள் இன்டர்நேஷ்னல் லீடர் இருக்கால மாமன்னன் murugan, அவனுடைய பட்டத்து ராணி, இன்டர்நேஷ்னல் லேடி. நல்லா தெரிஞ்சுக்க வள்ளி. அவனுடைய மக்கள் ரெண்டு பேரும் ஆரவல்லி சூரவல்லி. அவங்களும் இந்தியாவும் வேர்ல்டில் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு ஆண்டிருக்காங்க.
ஆமாம்.
இவ்வளோ பெரிய வரலாறு திருத்தணிக்கு டிக்ளேர், திருத்தணியில் டிக்ளேர் ஆகுது.
ஓகே.
அதை மூணாக பிரித்த உடனே மூணாக பிரித்த உடனே எல்லாம் நினச்சான் பிரம்மா உடச்சிட்டான்.
murugan சொத்து சிவன் சொத்தை மூணாக்கிட்டோம் சேர சோழன். இனிமேல் பூஞ்சு மேஞ்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனால் உடனே சிவன் ரொம்ப புத்திசாலித்தனமானவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, மூணுப்பா, ஒன்று வந்து இவர் ஆள்றாருப்பா, என்னுடைய மருமகள் சிவன் என்ன என்ன பாண்டி இந்த சோழன் முசுகுந்த சோழன் அவன் ஆள்றான். இன்னொன்று வந்து யார் இவன் தெய்வானையுடைய பையன் அவன் ஆள்ட்டான், அங்கிருந்து ஆள்ட்டான்.
அங்கதான் ஆள்றான்.
அது பிரச்சனை முடிஞ்சது.
இன்னொரு பக்கம் ஆரவழி சூறவழி ஆள்றாங்க.
ஆரவல்லி சூரவல்லி ஆடுறாங்க. அப்போ முருகர் எங்கன்னு கேட்குறீங்களா? முருகர் மூணுக்கும் தலைவர். அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்போ தான் உருவாக்குறாங்க. அதாவது மத்திய அரசாங்கம், இது மாநிலம். இந்த மூணு மாநிலத்து இருக்கு இல்லையா, சேர சோழ பாண்டியருக்கு லீடர்ஷிப் யாருன்னா murugan பேரரசு.
சிற்றரசர்களுக்கு ஒரு பேரரசன். ம்.
அதுதான் அவன் பேர் பேரரசு. யார் பேர்?
ஆமாம், murugan பேர் பேரரசர்.
murugan பேர் தான் பேரரசு. இதுக்கப்புறம் தான் அந்த மூணுக்கும் அவர் பெரிய ஆளானதுனால தான் பேரரசன் ஆகி இவர் இந்த மூணுக்கும் நேரடியாக பேரரசு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற சிற்றரசுகளுக்கெல்லாம் சேர்ந்து இவர் அடிஷ்னல் வந்து ஒரு ஒரு லீடர்ஷிப் வேர்ல்டில்.
ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பிளேஸ் தான் இங்கே.
இது வந்து நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது வந்து யூனியன் பிரதேசம், இது யூனியன் பிரதேசம். சேர சோழ நாடு நேரடி யூனியனில் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு சபார்டினேட் கண்ட்ரோலில் இருக்குது. அப்படின்னு ஆக்கி இன்டர்நேஷ்னல் ஃபிகராக ஒரு வள்ளியை ஆக்கினாரு.
அப்போ இங்கேயே கதை முடிஞ்சிருச்சு சார், ஐந்தாம் படை வீடோடவே. அப்புறம் எதுக்கு ஆறாம் படை வீடு?
இங்கே தான் நீ கேள்வி கேட்கணும். இது இது கிட்டத்தட்ட முருகனுடைய பெரிய சக்தி.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அப்போ வந்துட்டார். அப்போ முருகனுக்கு எதிரி வந்து இந்தியாவிலேயே இல்லை, வேர்ல்டுலேயே இல்லை.
இல்லை.
சிவனும் வந்துட்டார், முருகனும் வந்து திருமாலும் இருக்கிறாரு, பிரம்மாவும் ஒடுங்கிட்டாரு, ஆஃப் ஆயிட்டாரு.
ம்.
அப்போ எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் சொல்யூஷனும் அழகாக கொடுத்துட்டாங்க, எல்லாமே ஓகே.
ஓகே.
அதுக்கு அப்புறம் ஏன் ஆறாவது போக வேண்டிய கட்டாயம் வருதுனாக்கா, அது அங்கே தான் வந்து நம்ம அந்த ஆறாவது படை வீடு முன்னாடி எங்கே இருந்ததுன்னா இலங்கையில் திருகோணம் இது இருக்கு இல்லையா, கதிர்காமம் தான் ஆறாவது படை வீடு ரொம்ப நாளாக.
கதிர்காமமா? ஓ.
இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது இலங்கை பிரிஞ்சு தனியாக போச்சு. அப்புறம் பிரச்சனை, இலங்கைக்கெல்லாம் நம்ம போக முடியாது, பாஸ்போர்ட் வாங்கிட்டு போகணுன்னு உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சாமி மேலேயே தூக்கி ஆறாவதுல போட்டாங்க.
இது பழமுதிர்ச்சோலை சார்.
பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை வந்து ஆக்சுவலாக ஆறாவது இருக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ம். ஓ.
அது ஏதோ ஒரு வகையில் ஆறா தூக்கி அங்கே போட்டாங்க. அதில் என்னன்னாக்கா அங்கே தூக்கி இங்கே ஷூட் பண்ணுறது ஒரு இடம். ஏன்னா நம்ம ஆளுங்க ஆறு படை வீடு சுற்றணும்னு நினைப்பான், அஞ்சு தமிழ்நாட்டில் இருக்குது, ஆறாவது பாஸ்போர்ட் வாங்கிட்டு போகணும், எவனும் போக மாட்டான் இல்லையா?
ஆறாவதுக்கு மட்டும் பாஸ்போர்ட் எடுத்து போகணும், எல்லா வேலையும் போக முடியாது. ம்.
பாஸ்போர்ட் வாங்கி எப்படி போயிட்டு வர்றது? அதனால இங்கே இந்த ஆறு வந்து மொட்டையாக இருக்கக்கூடாதுன்னு இங்கே தூக்கி இங்கே போட்டாங்க. அதனால அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆறுக்கு வந்து ஏதாவது காரணம் சொன்னோம்ல, அது வந்து ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பழம் ஒன்று கலைஞ்சிருக்கும், முருகர் கேட்டார் சுட்ட பழம் ஒன்றுமா சுடுவாங்க.
சுடாத பழம் வேணுமானு.
இது பாரு கதையே இவ்வளோ சீப்பாக்கிட்டானுங்க பாரு.
அதான் நம்ம ஆளுங்க பழத்தை வச்சு முடிச்சிடுறாங்களே. ஒன்று ஞானப்பழம், இல்லை சுட்ட பழம்.
முத முத கதையும் பழத்தில் வச்சு முடிச்சான்.
ம்.
எது சண்டை வந்ததுக்கே பழம், பழனிக்கும் ஒரு பழத்தை வச்சு காரணம் விட்டான்.
பழனிக்கு வச்சுட்டாங்க
இப்போ வந்து இங்கேயும் ஒரு பழத்தை வச்சு முடிக்கிறான். எதை அங்கே வந்து என்ன பழம், மாம்பழத்தை வச்சு பழனிக்கு ஏன் வந்தாருன்னு ஒரு கதையை விட்டானுங்க.
சுட்ட பழம்.
இங்கே வந்து என்ன பண்ணிட்டானுங்கன்னா, வந்து பழமுதிர்ச்சோலையில் வந்து ஆறாவது பழமுதிர்ச்சோலையுடைய திற சிறப்பு என்னன்னா, அங்கே முருகர் வந்து இது தங்கியிருந்தார். அவர் மாட்டுக்காரன் மாதிரி இருந்தார். இந்த அம்மா வந்து அவை வந்து வந்துச்சு. வரும்போது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் கிடைச்சுன்னு அவர் தூக்கி போட்டார். அப்புறம் ஊதுச்சு.
இதுக்கெல்லாம் ஒரு கோயில் வருமா சார்?
இதுக்காக ஒரு கோயில் வருமா, இதுக்காக ஒரு படைவிடா, இதுக்கப்புறம் தான் அவருக்கு வேலையே ஆரம்பிச்சிருக்குது.
ஏன்னா ஒரு கோயிலை கட்டுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை.
இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னா ஆறாவது படை வீட்டில் அதிகமான விஷயத்தை இவங்க சொல்லலை. அந்த விஷயத்துல இல்லை இல்லை நீ சோலைமலையில்
அப்புறம் எதுக்கு பழ முதிர் சோலைன்னு வரணும்? அது அவ்வளோ அழகா வந்து சேர்ந்துருக்கு.
பழமுதிர் சோலைன்றது வேற ஒன்றும் இல்லை. murugan மெச்சூரிட்டி ஆன பிறகு, பேரரசுன்ற பேர் வந்த பிறகு அவர் செய்த காரியங்கள் ஏராளம். முதிர்ந்த ஒரு மனிதனாக ஒரு ஒரு நேரு வந்து பிரதமர் ஆன பிறகு செஞ்ச காரியங்கள் ஏராளம்.
அதான் பழம் முதிர்ந்து சோலையான மாதிரி கிட்டத்தட்ட
அதே பழம் முதிர்ந்து சோலை ஆகிறது எவ்வளோ, அது ஒரு ஐம்பது வருஷம் இல்லை, அது
ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மொத்தமா
மொத்தமா அங்கதான் இருக்குது. நான் சொல்றது இவன் அறுவடை பண்ற நேரத்துல ஆஃப் ஆக்குறானுங்க. நம்ம நாத்து நட்டுறதை சொல்றான், தண்ணி விட்டதெல்லாம் சொல்றான். அறுவடையே இப்பதான் முருகனுக்கே அறுவடை எப்பன்னா ஆறாவது படை வீடு தான் வந்து அவருடைய மொத்த உழைப்புக்கான அறுவடை. இப்பதான் நம்ம கல்யாணம் கொண்டாட்டி பிரிஞ்சவங்களை ஒன்னா சேர்ந்துருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க, போர்ல தான் போயிருக்கு. அப்போ வாழ்க்கையில அவருடைய அறுபத்தி அறுபது வருஷத்து வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுல அறுவடையே அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது வருஷம் தான் எடுத்திருக்காரு. அந்த ஐம்பது வருஷத்தை சொல்லணுமா இல்லையா? இப்போ we Sekar யாருன்னா கிராமத்துலேருந்து வந்தார் சார், எங்கேயோ உங்கள் கார்பரேஷனில் வேலை செய்தார். அப்புறம் ஏதோ சினிமாவில் ட்ரை பண்ணார் பொழுது அப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு இருக்கிறாருன்ட்டு முடிச்சுட்டார். இடையில படம் எடுத்தது எதுவுமே இல்லை, பாக்கியராஜ் வேலை செஞ்சது எதுவுமே இல்லை, தெரியாமல் போயிடும்ல. ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுட்டானுங்க அந்த விஷயத்த. இதுக்கப்புறம் தான் முருகனே வேலை காட்டுறாரு. உலகன் அவன் வந்து உலகத்தை சுற்றி வரான்.
இதுக்கப்புறம் தான்.
நீங்கள் கேட்டால் நான் சொல்கிறேன், நான் முருகனுக்கு வந்து இணையான ஒருத்தர் இல்லை. ஏன்னா அப்படி ஒரு ட்ரெயினப் வாழ்க்கையில் அனுபவம், குடும்ப வாழ்க்கையிலும் அனுபவம், போர்லேயும் அனுபவம், எல்லா வகையான போரும் அவர் பார்த்துட்டார். கொரில்லா வார் பண்ணார் மலையெல்லாம் இருந்துக்கிட்டு.
சரி, முத முதல்ல கொரில்லா வாரி இவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு.
ரெண்டாவது வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வந்து படைப்பயிற்சி கொடுத்தது இவருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க, வேற யாருக்கும் அவ்வளோ பயிற்சி. அதுக்கடுத்து ராமரை கொடுத்தாங்க, ஓரளவுக்கு சுமாரான பயிற்சி தான். ஆனால் முருகருக்கு தான் படைப்பயிற்சியெல்லாம் உண்டு. இப்போ இவன் சொல்கிறான், கரா கரவித்தைன்றாங்களே, கராத்தே, இந்த enter the dragon enter the dragon சொல்கிறாங்களே, அதுவே வந்து murugan பேர் தான் அது. அதான் முருகனுக்கு வந்து எல்லா விதமான படைப்பயிற்சியும் உண்டு. படைப்பயிற்சி, வாழ்க்கை அனுபவம், இது மேலே வந்து உட்காந்துட்டார். அப்போ நீதிபதி ஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டார். வக்கீலாக இருந்தவர் நீதிபதி ஆகிட்டார். இப்போ இவருக்கு எதிர்த்து அப்போ நீதி சொல்கிற இடத்துல வந்து ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்திருக்கார். கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு வயசுலேருந்து நூற்றி பத்து வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கார். இந்த ஐம்பது வருஷம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து தமிழனுடைய சரித்திரம்.
பழமுதிர் சோலையில் தான் அது ஃபுல்லாக.
பழமுதிர்ச்சோலை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது இலங்கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு இடம்.
இது ஒரு இடம், அந்த இடம் இல்லாதனால இங்கே போட்டிருக்காங்க. இது ஒரு இடம். அதில் என்ன சொல்ல வராங்க, பழமுதிர் சோலையாவோ கதிர் கதிர் கிராமமோ, இது ரெண்டுலையுமே என்ன சொல்ல வராங்கன்னா, லேட்டர் வரலாறு ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னா, அது தமிழனுடைய மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாறு சொல்லிட்டா தமிழன் டெல்லிக்கு ஆட்சி தலைவனாயிடும். புரியுதுங்களா? இப்போது நான் ஒரு இடம் வாடகை வீடு, நீ வந்து என்கிட்ட வீடு கேட்குற, நான் என்ன பண்ணிட்டேன், அது வீடு தானேப்பா கொடுத்துட்றேன்னு. ஆனால் பாதி வாடகை கொடுத்தேன் நான் உனக்கு மட்டும். எல்லாருக்கும் சந்தேகம், எல்லாருக்கும் முழு வாடகை வாங்கிட்டாரு.
ஒரு வேளை இவரோட பையனா இருப்பானோ, வளர்ப்பு பையனா இருப்பான்.
பத்து லட்சம்னாரு இவர் அவன் யோசிப்பான், எதுக்கு இவர் கூட இவன் தம்பியாக இருக்கலாமோ, அவன் பையனாக இருப்பானோ, சொந்தக்காரனாக இருப்பானோ, ஒரு வேளை ஏற்கனவே வாங்கியிருப்பாரோ அவர்கிட்ட பணம், ஏன்னா வட்டி கிட்டிக்கு வாங்கி ஏதோ பணம் எடுத்திருப்பார், அதுக்காக சொல்கிறாரோ, இல்லை ஏதோ கத்தி காட்டி மிரட்டிட்டானோ வாடகை கம்மியாக வாங்கன்னு ஏதோ ஒன்று நினைப்பான். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, வரலாறை இந்த வரலாறு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
சரி சார், இப்போ எனக்கு க்யூரியஸாக இருக்குது. நான் இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் எங்கே போகணும், எதை நோக்கி போகணும்? ஏன்னா இந்த வீடியோ பார்த்துருக்க பல பேருக்கு தோணும், இந்த வரலாறு தெரியணும் எனக்கு அப்படின்னு ஆசைப்படுறேன், எங்கே போகணும் அவங்க?
ஒன்று நான் முதலமைச்சர் ஆகணும், இல்லைன்னா நீ முதலமைச்சர் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சுக்கோ, அறிஞர் அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லி உலக தமிழ் மாநாடு நடத்துகிறார்.
ம்.
உலகத்தமிழ் மாநாடு ஒரு ஆள் நடத்துகிறார். அதுக்கு அவர் ஆட்சி பிடிச்சதுனால தான் நடத்த முடிஞ்சது. புரியுதா? கடற்கரை முழுசும் செலவைக்கிறாரு, எல்லா தமிழ் அறிஞர்களுக்கும் செலவைக்கிறார். எப்போ ஆட்சி பிடிச்சா தானே வைக்க முடியும்.
அதாவது கையில் பவர் இருந்தால் தான் நினச்சதை செய்ய முடியுன்றீங்க.
பவர் தான். இப்போ முருகனுக்கே பவர் வந்திருக்கு. இப்போ இது வரைக்கும் பேசிட்டோம், முருகனுக்கு திருத்தணியில் தான் டோட்டல் பவர் வந்துருச்சு. பிரம்மா வந்து சரண்டர்ன்றது ஒன்று, திருமால் ஏற்கனவே இருக்கிறாரு, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனார், அதையும் சரிப்படுத்தி சேர சோழ பாண்டியன் பிரித்து வச்சுக்கிட்டாங்க அவங்க ஏற்கனவே இவருக்கு. அப்போ மும்மூர்த்திகளும் பிரம்மா இருக்காங்க. இந்த மூணு பேரில் யாராவது குழப்பம் வந்தால் தான் முருகனுக்கு குழப்பம் வரும். இந்த மூணு பேருமே ஒன்றா இருக்காங்க. இப்போ பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா இந்தியாவில் என்ன குழப்பம் வரப்போகுது?
எதுவுமே இருக்காது.
இதே மூணு பேர் ஒன்றா சேர்ந்த இடம் தான் திருத்தணி. இதுக்கு அப்புறம் வந்து முருகர் சோலோவாக இருக்கிறதுனால அந்த வாய்ப்பு தமிழை வந்து அவருக்கு பெரிய ஒரே ஒரு இடம் என்னன்னா, அவர் லட்சியம் அந்த ஐம்பது வருஷம் என்ன பண்ணார்னா, நாம் வந்து தமிழை வந்து ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொன்னதுக்காக நம்மளை பிரம்மா வந்து தகராறு பண்ணால் சிறையில் போட்டோம். நம்மளை தூக்கி கோமணத்தோட பழனி கழிச்சு விட்டான். படாத பாடுபட்டோம், ஏன்டா அவனை தூக்கி உள்ளே போட்டோம்னு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த கஷ்டத்தை நானும் பட்டேன். நான் அப்புறம் சொல்கிறேன், நான் முருகன் சொல்ல வரல, அந்த கஷ்டத்தை நானும் பட்டேன் இல்லையா? அந்த சிறை வாழ்க்கையை நானும் பார்த்தேன். அந்த முருகனுக்கு ஏற்பட்டது தான். பழனியில் போய் பதினாறு வருஷம் முருகன் கோயிலில் உட்கார்ந்ததுக்கு பலனா, இல்லை என்ன மாதிரியே நீ கஷ்டப்பட்டால் தான் பெரிய ஆளாகணும்னு அவர் முருகன் எனக்கு எதை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரா அது என்னன்னு தெரியல எனக்கு. யாராவது ஒரு சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க. பதினாறு வருஷம்லாம் முருகன் கோயிலே உட்காந்துலாம் வசனம் எழுத மாட்டாங்க. முருகரே பதினாலு வருஷம் இல்லை, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டார் அவர். நான் அங்கே போனால் அந்த சித்தர்லாம் இருக்காங்க, அவர்கிட்ட சொல்லுவேன், என்ன சார் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் தொடர்ந்து வரீங்களேன்னா, ஐயோ இது முருகனுக்கு சொந்தமானது இல்லையா, எனக்கு சொந்தமானது. முருகர் கொஞ்ச நாள் இருந்துட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டார் அவர். புரியுதா? பழனியில் தொடர்ந்து இருக்கிறதுனால அது எனக்கு சொந்தமானதுன்னு சொல்லுவேன் நான். அவங்களுக்கு கெத்தாக பேசுவேன் நான். யார் இந்த பழனியில் இருக்கிற சித்தரே பெரியவர் புலிப்பாணி சித்தரே, அவர் சொல்ல சொல்கிறேன்.
புலிப்பாணி சித்தரா.
நான் தான் அவருடைய அந்த இந்த பழனி கோயிலை சுற்றி ஊர்வலம் இருக்குல்ல, புலிப்பாணி சித்தர், அவங்க மூவாயிரம் வருஷத்துக்கு கோயில் அது. புலிப்பாணி சித்தர் அந்த பாரம்பரியம் சேர்ந்தவர். அவங்களுடைய அந்த ஊர்வலத்தை நான் துவக்கி வைப்பேன். புரியுதா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஐம்பது வருஷம் வரலாறை திருப்பி மீட்டு எடுக்கணும். அந்த வரலாறு எங்கே பொதிஞ்சிருக்குனாக்கா இலக்கியங்களில் பொதிஞ்சிருக்கு. அது எப்படி இருக்குன்னா, வெளியே உலகத்தில் இருக்கிறவன் எல்லாம் என்ன சொல்கிறான்னா, காங்கோவில் வந்து murugan பேர் இருக்குது, ரோமில் முதல் பேர் இருக்குது, எகிப்தில் இருக்குது, ஏகப்பட்ட நாட்டில் வந்து முருகனுடைய அடையாளங்கள்லாம் இப்போ நிறைய யூடியூப்பில் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி போடுறான். இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தா இந்தியாவுக்கு மகாபாரதம் ராமாயணமே murugan தலைமையில் நடந்த இரண்டு மிக முக்கியமான இந்த ரெண்டு பிரச்சனையும் தீர்த்து வச்சவரே ஜட்ஜி இவர் தான். ராமாயணம் மகாபாரத ரெண்டு யுத்தம் இருக்கு இல்லையா, அந்த யுத்தத்தினுடையனால ரெண்டு சண்டையை வந்து இந்த சண்டையை தீர்த்து வைக்க யாருமே முடியாத போது முருகனை தீர்த்து வச்சிருக்காரு. இதுதான் நான் ராமாயணத்தில் சொன்னேன். நான் காட்டுக்கு வரக்கூடிய ராமருக்கு விஸ்வாமித்திரர் சொல்றாரு, you don't worry, உனக்கு முன்னாடியே குடும்ப பிரச்சனை இது மாதிரி வந்திருக்கு. முருகர் இந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஐம்பது வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணி ஆட்சி பிடிச்சிருக்கிறாரு. நீ பதினாலு வருஷம் தான் காட்டுக்கு போக போற, அவர் பல நாள் உள்ள இருந்து போராடி இருக்காரு. அதனால அவர் மூலியமா உனக்கு தீர்ப்பு வரும். அவர் கதையை படி, அவர் வரலாறப்படி முடிஞ்சால் அவர்கிட்ட போய் நீ தான் மீட் பண்ணி, அதை சொல்லலை, அது சஜஷனில் விட்டார். அதனால இந்த இடத்துக்கு போனால் உனக்கு தீர்ப்பு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றத ராமாயணத்தில் கந்த புராணத்தை விஸ்வாமித்திரர் முருகருக்கு சொல்றார்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.